வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல். இது என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்றாலே அரசு வழங்கும் பரிசு தொகுப்பு மக்கள் மத்தியில் தனி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் 2026 பொங்கல் பரிசு குறித்து தற்போது புதிய எதிர்பார்ப்புகள் உருவாகி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் 2025ஆம் ஆண்டு நிதி பற்றாக்குறை காரணமாக ரொக்கத்தொகை வழங்கப்படாமல் பரிசு பொருட்கள் மட்டும் வழங்கப்பட்டன. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் வரும் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மீண்டும் ரொக்கப்பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. தேர்தல் ஆண்டாக இருப்பதால் இந்த முடிவு அரசியல் ரீதியாக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டை போலவே ஜனவரி 3 முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று பொங்கல் பரிசுக்கான டோக்கன்களை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி 9 முதல் ரேஷன் கடைகளில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ரொக்கப்பணம் வழங்கப்படுமா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாத நிலையில் 2026 பொங்கல் பரிசு குறித்து எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே அதிகரித்துள்ளது. அரசு எடுக்கும் இறுதி முடிவு வரும் நாட்களில் மக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.